அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகத்குருவே போற்றி.
எழுப்பலாம் சித்தனே. கூறிய ஆகம நிலையிலிருந்து வருகின்ற வினாக்களும் ஆன்மீக வினாக்களையும் எழுப்பி அகத்தியனிடம் ஆசி பெற, சிவமகா வாலை சித்தனிடம் சிவ ஆசி பெற எழுப்பலாம் அனைத்து வினாக்களையும். காண்போர் வியக்கும் நிலையப்பா இந்நிலை, எங்கும் காணா அதிசய நிலையப்பா இது. வந்து நின்று மண்டியிட்டு சிவமகா வாலை சித்தனிடம் மண்டியிட்டு நில், உமக்கு யாமும் சிவமகா வாலை சித்தனும் அளிக்கும் நற்பிரசாத நிலைதனை பெறுக. எழுத சித்தனே. எழுந்து அவன் நெற்றியில் திருநீறு இட்டு அவன் நெற்றியில் அகத்தியன் ஆணையிடுகின்றோம். திருநீறு இடு ஆற்றலாக ஆகம நிலைதனை கையாண்டு ஆகம நிலைதனை கையாண்டு அருளாற்றலோடு வந்து வணங்கி நிற்கும் அற்புத சீட நிலைக்கு சபை கொடுக்கும் பரிசு, சபை ஆளும் சித்தன் கொடுக்கும் பரிசாக அகத்தியன் கைப்பட்டு சிவம் கைப்பட்டு திருமுருகன் கரம் தொட்டு கொடுக்கும் அற்புத ஆசி, பதினெண் சித்தர்களுடைய நிலை பெற்ற ஆசி, பிரபஞ்ச மகாசபையினுடைய பஞ்சபூதங்களின் நிலை பெற்ற ஆசியாக இவ்வாசியை யாம் அகத்தியன் வழங்குகின்றோம். தண்டத்தையும் இடது கையில் வைத்து அவன் வலது கையில் திருநீரினை வைக்குமாறு யாம் அகத்தியன் ஆணையிடுகிறோம். நற்பெரும் ஆசி பெற்று நற்பெரும் நிலை பெற்று இல்லாலோடு சக சக தன் நிலையோடு அருள் பெற்று வளமோடு வாழ ரணநிலை அகலும் ரணநிலை அகலும் தன் ஆழ்நிலையில் நம்பிக்கை நிலைதனை ஆணிவேர் போல இட்டு அமர் உமது ரணம் தீரும் சபை தீர்க்கும் சபை இதுவென்று யாம் அகத்தியன் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம். இருக்கு.
அகத்தியமே ஜெயம். அகத்திய பேராற்றல் யுகம் தாண்டிய மகா சித்த மகா சிவ மகா பேராற்றல் வந்து யுகத்திலே எங்கும் காணா வண்ணமாக யாரும் கண்டிடாத வண்ணமாக இத்தகைய எல்லையிலே வந்து அற்புதம் நிகழ்த்தி அமர்ந்து அத்தகைய அட்சய நிலை கொண்ட ஆதி கைலாய சிவ திரட்டு என்கின்ற அற்புத பெருந்திரட்டு என்கின்ற பிரபஞ்ச மகா திரட்டை கேட்டு வாங்கி கேட்டு வாங்கி அற்புதமாக தழுவி கொடுத்து அத்தகைய திருமுருக திருக்கரத்தில் இருந்து ஆசீர்வாத நிலையிலே அற்புதமாக அன்பு புதையலாக கொடுத்த அருட்சித்தனின் திருவடியை இத்தகைய தருணத்திலே இன்ப முருகிற இன்ப முருகிற நேரத்திலே இன்ப இன்பம் அழைத்து இன்பம் வழங்கிட்ட அத்தகைய திருவடிக்கு இன்பத்திலே பேரின்பமான இத்தகைய இன்பத்தை கொடுத்த பெருமுனிக்கு நன்றி கரையுடனே அத்தகைய யுக யுக யுகமாக வந்த தொடர்பால வழங்கப்பட்ட அற்புதமான அத்தகைய நிலைக்கு மீண்டும் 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 நன்றி என்ற நிலைக்கும் மேலான நிலையினை அகத்தியம் என்கின்ற அற்புதமான அத்தகைய திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்தியத்தை, அதிசயத்தை, அபூர்வத்தை மீண்டும் மீண்டும் ஆனந்த ரூபமாக அமர்ந்திருக்கின்ற ஆனந்த முனியை வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம். அருள் மொழி அருள்க. அற்புத பெருமொழி நற்சபைக்கு பொற்சபைக்கு அகத்தியம் என்னும் அற்புதமான அத்தகைய திருவாயிலே இருந்து ஓர் இரு வார்த்தைகள் நற்சபைக்கு அத்தகைய நல்மொழி வார்த்தைகள் வழங்கி அதன் பின்பாக அதன் பின்பாக ஆகம ஆசீர்வாத நிலைகள் வழங்க அகத்தியத்தை பணிந்து நிற்போம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஜெகத்தியமே அகத்தியம், சிவத்தியமே அகத்தியம்.
நற்பெரும் நிலை சிவப்பெரும் நிலை கண்ட சிவமகா சபைதனில் ஏற்றம் கொண்ட பூஜை விழா கண்டு வாசி நாள் கொண்டு ஏற்றமிகு பூஜை விழா கண்டு அற்புதமாய் அமர்ந்திருக்கும் சித்தம் என்ற நிலைதனை உள்வைத்து சித்தன் என்ற நிலைக்கும் தன்னை உள்வைத்து சிவத்திற்குள் வைத்து அகத்தியனை கண்டு அகமாய் மிளிரும் அகத்தியனை கண்டு அமர்ந்து விழா கண்ட சித்தனே யா ஆசிகள் வழங்குகின்றோம். நல்ல ஆசிகள் சித்தனுக்கும் சித்தன் கூறிய சொல் மாறாது, உரைத்த நடை மாறாது, அவன் நடையோடு நடைபோடும் இல்லாளுக்கு ஆசிகள் பல்வாறு பல்வாறு வழங்கி அகத்தியன் யாம் நெடிய பயணம் மேற்கொண்டிருக்கும் கலியுக தேவ சித்த சபைதனிலே அற்புதமான இப்பயணத்திலே இணை பிரியாது இணையாக தன் துணையோடு சித்தனோடு சித்த நிலை கண்ட லோபமுத்திர சமேத ஆற்றலாக வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதம் காட்டும் அதிசய சபைதனில் சித்தனே நெறிகொண்டு பயணப்படும் இச்சபைதனிலே நெறி மாறாது நீதி மாறாது தன் மதிதனை நீதியாக தன் மதிதனை வைத்து செயல்படும் இச்சபைதனிலே சித்தனே உமது கரம் தொட்டு உமது கால் தொட்டு உமது சிரசை வணங்கி உமது சரீரத்தை வணங்கி உம்மோடு நடைபயிலும் சீடர்கள் முதன்மை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி சீடர்கள் என்ற நிலையை உணர்ந்து சீடராய் வலம் வரும் அத்துணை சீடர்களுக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி.
சீடர்கள் என்ற மூடாக்குதனிலே உள்ளிருந்து கொண்டு சீடர்களின் தன்மைகள் மாறி நடந்து கொண்டிருக்கும் அத்தகைய மானிடர்களும் சீடர்களாக உருப்பெறுவதற்குரிய நல்லாசிகளையும் அகத்தியன் யாம் வழங்கி அற்புதமாய் வளம் வரும் இத்திருச்சபை சீடர்கள் எங்கு சென்று அமர்ந்த பொழுதும் அவர்களிடம் வினவுகின்ற வினாக்களின் மூலம் அவர்கள் பகிர்கின்ற விடைகளின் மூலம் திருச்சபையின் ஆற்றலை பகிர வைக்கும் அற்புத ஆற்றலையும் அகத்தியன் யாம் வழங்கி அற்புதமாய் திருக்கைலாய சிவசூட்சம நூல் என்பது, ஆதி கைலாய திரட்டு என்பது இது போன்று அற்புதம் காட்டும் நூல், அதிசயம் காணும் நூல், அதிசயத்தை காண வைக்கும் நூலாக இந்நூல் வளர்ந்து வந்து வளர்ந்து வந்து தன் வளர்ச்சியின் உச்சகட்டத்தை எட்டிக் கொண்டிருக்கின்றது சித்தன். அகத்தியன் யாம் உரைத்தவாறு எம்மும் சுற்றி இருக்கும் பதினெண் சித்தர்கள் அனைவரும் உரைத்தவாறு அற்புதமாய் நடந்தேறும் இத்தகைய சபை ஏற்றமிகு நிலை கண்டு எழில்மிகு கலை கொண்டு எங்கு நோக்கினும் சபையின் ஆற்றல் கொண்ட சூட்சம வளாகங்களாக மாறுகின்ற அற்புத காட்சிகள் இனிவரும் காலங்களில் அமையும். கண்ணோக்குபவன் ஒரு கண் நோக்குபவன் தன் இருகண் நோக்கி வாழ்த்தி வணங்கி செல்கின்ற அற்புத ஆற்றல் இனிவரும் காலங்களில் தொடரும் சித்தனி. அது இல்சபையாக இருந்த பொழுதும், அது நற்சபை பொற்சபைகளாக இருந்த பொழுதும், தன் நடை பயிலும் நடைக்கு ஏற்றவாறு உன்னால் அடியால் நிலைமனதில் சபையினுடைய அற்புதமான ஆற்றலினை தக்க வைத்து வணங்கி நிற்கின்ற நிலைக்கு தகுந்தாற்போல் ஆற்றலாய் இல் சபையும் இச்சபை போல் உயரும் என்றும், எப்பிணக்கும் இல்லாது மனப்பிணக்கு இல்லாது தன் இல்லாளோடு மனையாள்களோடு உறவாடுகின்ற அற்புதமான தகைய காலங்கள் தொடர்கின்ற பொழுது எச்செயல் இல்லால் உரைத்தாலும் அச்செயலை மாற்று நிலை கொண்டு உரைக்காதவாறு ஏற்று ஏற்று சித்தன் ஏற்றுக்கொள்கின்றவாறு அத்தனை வசை பாட்டுகளையும் சித்தன் ஏற்றுக்கொள்கின்றவாறு சீடர்களும் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்களை சித்தனாய் ஏற்கின்ற சபையாக இச்சபை மிளிரும் என்றும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி கொடுத்து இது போன்ற நிலை காண முடியுமா சீடரே சித்தர்களே?
முடியாது.
அற்புதம் காட்டும் இடம், அதிசயம் நிலைக்கும் இடம், அருள் அமர்ந்த இடம், அருளாற்றலை பகிரும் இடம் இவ்விடம் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சீடன் மானிடன் அல்ல, தற்பொழுது அமர்ந்திருப்பவன் யாம், முன் அமர்ந்தவன் சிவம், உடன் அமர்ந்திருப்பவர்கள் பதினெண் சித்தர்கள். எழும்புகின்றான் சிவமகா வாலை சித்தன், உள்ளிருந்து தீச்சுவாலையாக கிளம்பி எழுகின்றான் அற்புத ஆற்றலோடு. பிரபஞ்சம் காணா சித்தன், பிரபஞ்சம் அறியா சித்தன், இனி பிரபஞ்சம் காணும் சித்தனாக சிவமகா வாலை சித்தன் எழும்பி வந்து கொண்டிருக்கின்றான். அவன் எழுந்திருந்து தன் இருகை ஊன்றி எழுந்திருக்கும் பொழுது இத்தகைய ஆற்றல் என்றால் முழு நிலையில் எழுந்து நின்றால் இதன் ஆற்றலை பிரபஞ்சம் தாங்க இயலா வண்ணம் இவ்வாற்றல் மிளிரும் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அகத்தியனைப் போல் பல கோடி மடங்குள்ள ஆற்றலினை கண்டு கொண்டிருப்பவன், தன்வசம் வைத்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன். இது சூட்சம ஆற்றல், இது பிரபஞ்ச சூட்சம ஆற்றல். அத்துணை சபைகள், அத்துணை கிளை சபை, இல் சபைகள், அனைத்து ஆலயங்களில் இருக்கக்கூடிய சித்த ஆற்றல் அனைத்தையும் ஒன்றாக்கிய ஒரு பெருமகா வடிவத்தினை உருவெடுத்து வைத்த அற்புதமான சித்த உருவம் அது, சித்த ரூபம் அது, சிவ ரூபம் அது. பல்வேறு சிவங்களின் ஒட்டுமொத்த சிவ வடிவமாகும் சிவமகா வாலை சித்தன் என்னும் வடிவம். இவ்வடிவம் எங்கும் தரப்படவில்லை, எவருக்கும் அளிக்கப்படவில்லை இதுவரை. அதை சுமந்திருப்பவன் அவனாகவே மாறிக்கொண்டிருக்கின்றான். சென்ற ஏகாதசி நன்னாளிலிருந்து, முழுமதி நன்னாளிலிருந்தும் சிவமகா வாலை சித்தனாக மாறிக்கொண்டு வருகின்ற அற்புதமான நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. இச்சபைதனிலே முழு ஆற்றலையும் சிவமகா வாலை சித்தனுடைய முழு ஆற்றலை பெற்ற பின்னால் கண் பார்த்தால் வினை தீரும், முன் நின்றால் வினை தீரும், பின் சென்றால் வினை அவன் பின் செல்லும் என்றும் யாம் அகத்தியன் நல்ல ஆசி கொடுத்து நல் அருள் ஆட்கொள்கின்ற ஆசி கொடுத்து அற்புதமான சபை இது. இது போன்ற நிலை எழுந்திருந்து ஊர் முழுவதும் கிராமம் முழுவதும் சுற்றி வருகின்ற பொழுதும் இவ்வாற்றல் இவனை விட்டு அகலாது ஆசி கூறி பலமையில் தொலைவில் நடந்து செல்கின்ற பொழுதும் ஆசி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலை கொடுத்த சபையாகும் அகத்தியன் நல்லாசி சித்தனே சிவமகா வாலை சித்தனே யாம் அகத்தியன். ஆற்றலோடு நல்லாசிகள் அனைவருக்கும் அனைவருக்கும் கொடுத்து ஆழி தாண்டி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அத்தகைய சீடர்கள் யாவருக்கும் யாம் அகத்தியன் நல்ல ஆசிதனை வாசி பெருநாளின் ஆசிதனை அவரவர்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் பித்திருக்களுடைய அற்புதமான ஆசிகளையும் அகத்தியன் யாம் வணங்கி தர்ம கைங்கரியம் நடைபெறும் அவ்வேளைகளிலே அகத்தியன் அலைந்து கொண்டிருப்பான், அகத்தியன் திரிந்து கொண்டிருப்பான், சீடனோடு சீடனாக இருப்பான். எப்பொழுது எத்தருணம் ஆசி வரும் என்ற ஐயப்பாடே இல்லாது கேட்ட அழைத்தகணம் உடன் வந்து ஆசி கூறிக் கொண்டிருப்பான் என்றும் யாம் அகத்தியன் நல்லாசி கூறி இனி இந்நிலை இனி இக்காட்சி தொடரும், இவ் அருள் காட்சி தொடரும். இதுபோன்று அனைத்து சச்சங்கங்களிலும் அகத்தியன் கண் திறந்தே அமர்ந்திருப்பான். ஐயா இல்லாது நோக்குபவன் அகத்தியனை நோக்கலாம், ஐயத்தோடு நோக்குபவன் அகத்தியனிடமிருந்து விடைபெற்று இவ்விடம் விட்டு அகன்று விடலாம் என்றும் அகத்தியன் கூறும் ஆசியாகவும் இனி ஆசி வரும் என்று அற்புதமான ஆசி கொடுத்து நல்லாசி கொடுத்து அமர்ந்திருப்பார்.
இது இதுக்கு மேல ஒரு நிலையை வந்து எங்கேயும் எந்த எத்தகைய எல்லையிலையும் எத்தகைய பூஜை முறைகள் தவ முறைகள் கண்டிருந்த போதும் இத்தகைய நிலைவானது எங்கும் கொடுக்கப்படவில்லை என அத்துணை நிலைகளும் எம்பெருமான் சிவபெருமானிலிருந்து அகத்திய பெருமானிலிருந்து அத்துணை நிலைகளும் போன்ற நிலை கலியுகத்திலேயே எங்கும் கொடுக்கப்பட்ட கொடுக்கவில்லை, கொடுக்கப்படவும் இல்லை என்கின்ற நிலையிலே இத்தகைய எளிய எல்லை பெருமிதமாக பெரும் அமர்ந்து இத்தகைய யாருக்கும் கிட்டா எத்தனை முறை நான் சொல்லலாம். இது மாதிரி ஒரு நிலை வந்து வார்த்தைகள் இல்லை. அளப்பரிய ஆனந்த நிலையிலே அமர்ந்திருக்கிறோம். அகத்தியனை அத்தகைய அகத்திலே அத்தகைய ஆனந்தின்றி அற்புதமாக அத்தகைய திருவடியை கண்டு திருத்தால் பணிந்து இத்தகைய பெருநிலை கொண்டு நிலையை கொடுத்து பேராட்சி என்ற பெரு அகத்திய மகத்துவத்தை அருகிலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய பாக்கியத்தை எத்தகைய ஒரு சித மகனும் அகத்தியர் வந்து உடுப்புல இருந்திருக்கலாம், அகத்துக்குள்ள இருந்திருக்கலாம், அகத்தியமா மாறி இருந்திருக்கலாம். இப்படி காண்போரு வண்ணமாக மனித ரூபிலே வந்து சரிக்கு சரியாக ஆசானம் கொடுத்து அத்தகைய அரிய உலகிலே யாருக்கும் கிடைக்காத அத்தகைய அது என்ன எளிமையான ஆசானா அந்த ஆசனமா தெரியலாம் இந்த ஆசனம். இது மாதிரி ஒரு யாருக்கு கிடைக்கும் இந்த ஆசானம், யாருக்கும் கிடைக்காத அந்த அந்த மாதிரி அந்த பாடலாம் ஞாபகத்துக்கு வருது.
யார் தருவார் இந்த அரியாசனம்? யார் தருவார் இந்த அரியாசனம்? அகத்தியன் கொடுக்கும் அரியாசனம், அகத்தியன் அருகாமையில் வழங்கும் அரியாசனம். அகத்தியனுக்கு அரியாசனம் கொடுத்து அமர வைக்கும் அற்புத சபை, அதிசய சபை, ஆட்கொள்ளும் சபை. இது அமரர் சபை, இது சிவசபை, இது எம்பெருமான் திருமுருகனுடைய திருச்சபை என்று அகத்தியன் யாம் அரியாசனத்தின் நிலைதனை அறியாமல் அறியாமல் உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை ஏற்ற நிலைகளையும் அறியாது, ஆணவம் அறியாது, கன்மம் அறியாது, வினை அறியாது வந்து அமர்வருக்கு ஆசனம் கொடுத்து அமர வைக்கும் அரியாசனம் என்று யாம் அகத்தியன் உணர்த்தி அற்புதமான எடுத்து காட்டினை கொடுத்த சித்தனே, இதுபோன்று நிலைகளை எடுத்து காட்டுகின்ற நிலை கொடுக்கும் சபை இது என்று யாம் அகத்தியன் ஆசி கொடுத்து ஆசி கொடுத்து அகத்தியனுக்கு ஆசனம் கொடுத்த அரியாசனம் அமர்ந்திருக்கும் சபை இது என்று யாம் அகத்தியன் ஆசி கூறி அமர்ந்திருக்கும்.
அகத்தியத்தை வந்து இந்த யுகம் முழுவதும் போற்றிக்கிட்டே, அது வாழ்த்திக்கிட்டே போற்றிக்கிட்டே வணங்கிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற நிலைதான் தெரியுது. வேற எந்த ஒரு நிலையும் தெரியல. எத்தனையோ விஷயங்கள் நடந்து முடியும், யுகம் மாறலாம் தான் செய்யலாம். ஆனா கொடுக்கப்பட்ட விஷயம் வந்து அதன் தன்மை வந்து அதன் நோக்கம் வந்து பெரிய விஷயத்துக்காக கொடுக்கப்பட்ட விஷயமாக இருந்தபோது இப்படி ஒரு விஷயத்தை அவர் வந்து பெரும் புதையலாக
உறவாளனாக, உறவாக, நண்பனாக, இணையாளனாக ஒன்றாக அமர்ந்திருக்கும் அதிசயம் நடைபெறும் சபை இது. அகத்தியனோடு ஒன்றாக அமர்ந்திருக்கும் சபை இது. சீடர்கள் யாவரும் சீடராய் இவனை உணராது அகத்தியனாய் நோக்குபவர்களுக்கு அகத்திய ஆற்றலின் பன்மடங்கு ஆற்றலினை பெற்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலையும் பெற்றவன் என்ற அற்புத நிலைதனை உணரலாம் சித்தனே இச்சபையில். இதுவே இச்சபையின் அற்புத வடிவம். இனி இனி இச்சீடன் எங்கு அமர்ந்து எத்தகைய வார்த்தை பிரயோகத்தை பிரயோகப்படுத்தினாலும் அது ஆசி மொழியே, அது ஆசி மொழியே, அது கைலாய சிவசூட்சம நூலின் மொழியே, அது கைலாய திரட்டிலிருந்து பெறப்பட்ட அற்புத வார்த்தைகளே. இவன் திருவாயிலிருந்து இனி மாற்று நிலை கொண்ட வார்த்தைகள் எக்காலமும் எழாது, என் நேரமும் வராது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஞானக்காலம் தொடங்கும் என்ற ஆசியின் சாராம்சம் இதுவே. ஞானக்காலம் தொடங்கும் என்று எம்பெருமான் திருமுருகப் பெருமான் கூறிய அற்புதமான காலம் இக்காலம், நற்காலம், இது பொற்காலம் என்று யாம் நிலையை அனைத்து சீடர்களும் பெறுகின்ற காலம் விரை வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் சிவமாய், அனைவரும் அகத்தியமாய், அனைவரும் திருமுருகனாய், அனைவரும் பதினெண் சித்தர்களாய் அமர்ந்து கோலோச்சும் அற்புதமான சபையாக இச்சபை மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. எப்பொருளை கண்ட பொழுதும் சிவமாக, அசையும் அசையா பொருள்களை காண்கின்ற பொழுது சிவமாக காண்கின்ற அந்நிலைதனை எட்டுகின்ற சீடர்கள் யாவருக்கும் என் நிலை பகிரப்படும். இது நிச்சயம், இது சத்தியம், இது நித்தியம் என்று அகத்தியம் நாம் உரைத்தார்.
வெறு வரங்களை எல்லாம் கொடுத்துக்கிட்டே போறைய, நினைக்க முடியாத வரங்களை எல்லாம் வழங்கிட்டே போறைய. அத்துணை சீடர்களுக்கும் மாற்றம் வந்து நல்ல நல் மனையாளுடன் நல் ஒருங்கிணைப்பிலே இருந்து சுகமாக அத்தகைய இல் சபையினை நல் சபையாக, நல் மலா மகா சபையாக, அது தர்ம சபையாக, அது சத்திய சபையாக, அது தான நடைபெறுகின்ற அத்தகைய இல்லமாக மாற்றி வருகின்ற காலங்களை அகத்தியத்தின் அற்புதமான அத்தகைய யுக மாற்றம், அத்தகைய நல் யுக மாற்றம் நிகழ்வதற்கான அத்தகைய நிலை தொடங்கிவிட்டது என்பதை காட்டவே அகத்திய இப்படி மனித மனித உருவிலே வந்து மகிழ்ந்து மகா வரங்களை அருளிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து அகத்தியத்தை மீண்டும் மீண்டும் வணங்கி அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். வேற யாரும் கேட்க யார் கேட்க?